சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ரகுராம் வந்து அவரோட முடிவை வந்து சொல்கிறாங்க. இதுதான் என் பொண்ணுக்கு கொடுக்குற சீருங்கிற மாதிரி பேசுகிறாங்க. மாயா சொன்னது எல்லாத்தையும் வந்து ஏற்றுக்கிட்டாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். என்ன சொல்கிற ரகுராம், நீ இது மாதிரி பண்ணலாமா, இதெல்லாம் மிகப்பெரிய தப்புங்கிற மாதிரி புவனேஸ்வரி வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது, நம்ம இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கோம், நம்ம என்ன செய்கிறோமோ அது எல்லாரும் வந்து பின்பற்றுவாங்க. அப்படி இருக்கிறம்போது காலங்காலமாக செஞ்சிட்டு இருக்கிற தப்பை நம்மளும் செஞ்சால் என்ன அர்த்தம்? புவனேஸ்வரி, முதல்ல நான் சொல்கிறது கேளு. நம்ம இவ்வளோ பெரிய இடத்துலேருந்து இருந்து என் பொண்ணுக்காக 500 பவுன் கூட நான் செய்ய முடியும். அப்படி இருக்கிற நானே வந்து சீதனம் என் பொண்ணுக்கு தரலன்னா என்ன ஆகும்? ரெகுராம் வீட்டிலேருந்தே சீதனம் தரல அவங்க பொண்ணுக்கு இதை வந்து எதிர்க்கிறாங்கங்கிற மாதிரி எல்லாரும் யோசிக்க ஆரம்பித்தாலே போதும். அவங்கள யோசிக்க வைக்க தான் யாராவது ஒருத்தர் முடிவு எடுக்கணும். அந்த முடிவை நானே எடுத்ததாக இருக்கட்டும், இந்த ஊர் நன்மைக்காக நான் இது மாதிரி செய்கிறேன். எல்லாருமே வந்து இதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்கன்னா எவ்வளோ பெரிய மாற்றம் வரும். அந்த மாற்றத்துக்கே நம்மளே வந்து முன் உதாரணமாக இருக்கக்கூடாது. புவனேஸ்வரி நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதே மாதிரி சம்மந்தி மகாலிங்கம், நீங்களும் உங்கள் பொண்ணுக்காக எதுவும் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஓகே, அப்போனா கவரிங் நகையை வச்சு வரக்கூடிய பஞ்சாயத்தெல்லாம் தப்பிச்சிரும். ஆனால் நான் எதுவுமே கொடுக்கலன்னு சொன்னால் நானும் உங்கள்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்காத முடியாத அளவுக்கு நம்ம மாயா வந்து ஆப்பு வச்சுட்டாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மகாலிங்கம். என்ன அசிங்கப்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. நான் ஒன்றும் அசிங்கப்படுத்தலை. ஆமாம், சின்ன பொண்ணை பேச்சு கேட்டுட்டு நீ வந்து சபையில் வந்து உன் முடிவே மாத்துறனா மாயாவுக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்குற. நீ ஏன் மாயாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு நாங்கள் கேட்டால் தான் தப்பு. ஆனால் எங்கள் முடிவை எதுவுமே வந்து கேட்காம மாயாக்காக ஓ முடிவை வந்து மாத்துறல்ல, அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாதுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க புவனேஸ்வரி. எங்களை கூப்பிட்டு வந்து அசிங்கப்படுத்துறியா? நான் நியாயத்தை தான் சொல்கிறேன். இந்த ரகுராம் எப்போதும் நியாயத்தை தான் சொல்லுவான். மாயா சொன்ன விஷயம் சரின்னு எனக்கு தோணிடுச்சு. என் முடிவை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லும்போது ஜானகி, பத்மா, பார்வதி எல்லாரும் வந்து மாமா தயவு செஞ்சு உங்கள் முடிவை வந்து மாற்றலாமேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும். இருப்பினும் இந்த ரகுராம் ஒரு வாட்டி யோசிக்க மாட்டான். யோசிச்சதுக்கப்புறம் சரின்னு தப்புன்னு 1000 வாட்டி திங்க் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த முடிவே எடுப்பான். இது வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். மாயா சொன்னது 1% கூட தப்பு இல்லை. நம்மளே இந்த முடிவு எடுக்கலைன்னா வேறு யாரும் இந்த முடிவு எடுப்பா? நான் என் பொண்ணுக்கு கொடுக்குற சீதனம் இதுதான், அப்போனா இந்த கல்யாணமே நடக்காது, எங்களுக்கு இந்த பொண்ணே வேணாங்கிற மாதிரி நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்னு சொன்னோன்னே நிச்சயம் வந்து ரகுராம் வந்து பயந்துட்டு இந்த கல்யாணத்துக்காக வந்து சீர் வந்து கொடுக்க தான் போகிறாங்கன்னு மகாலிங்கம், புவனேஸ்வரி எல்லாரும் வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பாரு, வேறு வழியே இல்லை. ரகுராம் வந்து புவனேஸ்வரி சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி தான் சொல்ல போகிறாங்கன்னு மகாலிங்கம் வந்து அவங்க மனைவி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க.
இது இன்னொரு வாட்டி நான் கேட்குறேன், இதான் என் பொண்ணுக்கு நான் கொடுக்க வேண்டிய சீர். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? எங்களால் முடியாதியா? என்னையா நினச்சிட்டு இருக்க? உன் குடும்பத்துக்கு நாங்கள் எவ்வளோ தான் வந்து விட்டு கொடுப்போம். நீ வந்து இத்தனை வருஷத்தில் ஏதாவது வந்து முதல் மரியாதை எங்களுக்குன்னு விட்டு கொடுத்துருக்கியா? கொடுத்ததே இல்லை. அதெல்லாம் மீறி இந்த கோயில் பிரச்சனையே வேணாம், எதுவும் வேணான்னு சொல்லி ரெண்டு குடும்பமும் ஒத்துமையாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னால் மாயா பேச்சை கேட்டுட்டு எங்களை வீட்டுக்கு வர வச்சு அசிங்கப்படுத்தணும்னா உன் குடும்பத்தில் அப்புறம் நாங்கள் என்ன இதுக்கியா வந்து சம்பந்தம் வந்து வச்சுக்கணும்? அந்த அப்படிப்பட்ட சம்பந்தமே வேணாங்கிற மாதிரி அவங்க அப்பா கார்த்தியோட அப்பா வந்து சொன்னோன்னே தனத்துக்கு தூக்கி வாரி போட்டு தான் அந்த இடத்துல. சரி, உங்கள் முடிவு இறுதியானதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். அப்படியெல்லாம் எதுவும் பேசாதீங்கன்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து ரகுராம் மனசை வந்து மாற்ற பார்க்குறாங்க. எங்கள்கிட்ட இல்லாத காசு பணமாக நாங்கள் நீங்கள் கேட்டதை விட ஒருபடி மேலேயே செய்கிறோங்கிற மாதிரி ஜானகி வந்து சொல்லும்போது, ஜானகி இங்கே நான் மட்டும்தான் பேசணும், வேறு யாரும் என் கருத்துக்கு அகேன்ஸ்டாக வந்து பேசக்கூடாது. முதல்ல இந்த மாயாவை வீட்டை விட்டு துரத்துங்க. மாயா வீட்டை விட்டு துரத்துனாலே பாதி பிரச்சனை தீந்துருங்கிற மாதிரி மகாலிங்கம் வந்து சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து செமையாக வந்து முறைக்கிறாங்க நம்ம ரகுராம். என்ன சம்பந்தி, நான் வந்து உங்கள் பிரச்சனைக்கெலாம் வருவேனா? அவங்க மாயா இருக்கிறது தான் பிரச்சனைன்னு சொன்னாங்க, அதனால தான் இந்த விஷயத்தையே நானே வந்து முன்னே நின்று சொன்னேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மகாலிங்கம் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆமாம், இந்த வீட்டில் மாயா இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைக்கும் அவ வைக்கிறது தான் முடிவு எல்லாமே இருந்துச்சுன்னா நாங்கள் என்னத்துக்கியா இங்கே இருக்கணும், எங்களுக்கு இந்த சம்மந்தமே வேணாம், அப்படிப்பட்ட சம்மந்தம் வந்து கிடைக்கணும். மாயா இந்த வீட்டை விட்டு வெளியே போனாதான் என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும்னா எனக்கு இந்த கல்யாணமே வேணாம், நீ என்ன நிறுத்துறது, நான் நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. மாயாவுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுது. பெரியப்பா, நான் என்னோட முடிவை சொன்னேன், நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க. ஆனால் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து இதில் துளி கூட விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. நான் வீட்டை விட்டு போகணுன்னாலும் போய்க்கிறேன், தனத்தோட கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடாதீங்க. தனா வந்து காதலிக்கிற பையனை வந்து விரும்பிட்டா ஆசைப்பட்டுட்டா இப்போ நம்ம என்ன செய்யறதுன்னு தெரிலங்கிற மாதிரி மாயா வந்து யோசிச்சிட்டே வந்து தனா வந்து ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. உங்கள் பொண்ணு அழுவுறா பாருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த ரகுராம் எடுக்கிற முடிவுக்கு எல்லாத்துக்கும் வந்து என் பொண்ணு வந்து கட்டுப்படுவாங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜானகி வந்து பாட்டமாயிடுறாங்க. கார்த்திக் வந்து லவ் பண்ணுற பையனை வந்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியாமல் போயிடுமேங்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரகுராம் வந்து கேட்குறாங்க தனத்துக்கிட்ட, சரிம்மா உன் விருப்பம் என்ன, முதல்ல அதை கேட்போம். நீ கார்த்திகை கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதம் வந்து சொல்கிறியா? சம்மதம் தான்ப்பா, பாத்தியா பொண்ணு நம்ம சைடு, ஆனால் அதுக்குன்னு ரகுராம் கிட்ட வந்து நம்மளாம் படிஞ்சு போக அவசியமே இல்லைங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல கார்த்தியோட ஒட்டுமொத்த குடும்பமும் நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப, ஆனால் மாயாவை நான் என்னைக்காவும் விட்டு கொடுக்க மாட்டேன்ப்பா, மாயா வந்து என்னோட அக்கா, மாயாவை வந்து இந்த வீட்டை விட்டு துரத்துனா மட்டும்தான் எனக்கு கல்யாணம் நடக்கும்னா அப்படிப்பட்ட கல்யாணமே எனக்கு தேவையில்லை. பார்த்தீங்களா, இந்த ரகுராமோட முடிவு தான் என் பொண்ணோட முடிவு, இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டீங்க, மரியாதையே எல்லாரும் வீட்டை விட்டு போங்க அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து மாஸ் பண்ணுறாங்க. யாருமே எதிர்பார்க்கல போல இருக்கு இப்படி ஒரு ட்விஸ்ட் வரும்னு. அச்சச்சோ என்னடா அது, ரகுராம் வந்து எப்படி சமாளிப்பாருன்னு தெரியாமல் இருந்தா அவர் தான் வந்து எல்லாத்தையும் வந்து கட்டுக்கோப்பாக வந்து வச்சிருக்காரு போல இருக்கேங்கிற மாதிரி தான் மகாலிங்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பஞ்சாயத்தில் நம்ம மூக்கு நுழைக்கக்கூடாது, இல்லாட்டி நம்ம பொண்ணு கல்யாணம் வந்து நடக்காமல் போயிடுங்கிற மாதிரி மகாலிங்கம் வந்து யோசிக்கிறாங்க. இதான் உன் முடிவு, இறுதியான முடிவா?
நான் இறுதியான முடிவு, டெம்பரவரியான முடிவெல்லாம் நான் சொல்லவே இல்லை. ஏன் முடிவை சொல்லிட்டேன், நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ரகுராம். உடனே புவனேஸ்வரி வந்து முடிவெடுக்கிறாங்க. நமக்கு இந்த சுத்தெல்லாம் தேவையில்லைண்ணே, ரகுராமை அசிங்கப்படுத்தணும், இதை விட்டால் வேறு வழி இல்லை, நம்மளே வந்து மன்னிப்பு கேட்டுட்டு அடுத்த இதுவாக இருந்தாலும் இந்த சம்பந்தத்தை நடத்துறதுக்கு வழியை பார்ப்போம், என்னை மன்னிச்சிரு ரகுராம், இந்த கல்யாணம் வேணான்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு புவனேஸ்வரி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க.